உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரபலமான டச் நடிகரான சகோதரர் டோனி ரோல்விங் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் கடந்த ஏப்ரல் 19 இஸ்லாமிய கலிமாவான ஷஹாதாவை சொல்லி ஒரு பள்ளியினுள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு வீடியோ பிரபலமானது.
لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله.
لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله.
சில தினங்களுக்கு பிறகு இந்த வீடியோ வைரலான போது இந்த வீடியோ உண்மையானதுதான் என சகோதரர் டோனியே அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் உறுதி செய்தார். முதலில் அவர் இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாது பிரைவேட்டாக வைத்திருக்க வேண்டும் என்றுதான் விரும்பினார். ஆனால் அதிகமான மக்களுக்கு முன்னால் நின்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அதற்கு சாதகமாக அமையவில்லை. சகோதரர் டோனி பிரபலமான பாடகரான ட்ரைஸ் ரோல்விங்கின் கடைசி மகன். அவருக்கு ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் உண்டு. சகோதரர் டோனி சோசியல் மீடியாக்களில் பிரபலமானவர். பல படங்களிலும் பல தொடர்களிலும் கூட நடித்திருக்கிறார். டோனியினுடைய இஸ்லாத்திற்கான பயணம் அவருடைய மரண தருவாயில்தான் ஆரம்பித்தது. 2022 ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவரோடு காரில் வந்த அவருடைய நண்பர் தவறுதலாக பிரேக்குக்கு பதிலாக அக்சலரேட்டரை அழுத்திவிட்டார். இதனால் கடும் விபத்துக்குள்ளானார்கள். இந்த விபத்தினால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்ட அவருக்கு 5 நெஞ்சரை எலும்புகள் உடைந்து போயிருந்தது. நுரையீரலும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. பல வாரங்களுக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியிருந்தது. இதிலிருந்து குணமாகி வெளியேறும் கடைசி நேரத்தில் டாக்டர்கள் அவரை சோதித்த போது அவருக்கு கேன்சர் வந்திருந்தது. அதைத் தொடர்ந்து வைத்தியர்களின் பரிந்துரையின்படி அவரை ஸ்கேன் செய்து அவருக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட பல கஷ்டங்களை கடந்து சென்ற சகோதரர் டோனி மனதளவில் புரிந்து கொண்டார், இந்த வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது. எல்லோரும் ஒரு நேரத்தில் மரணத்தை அடைந்துதான் தீர வேண்டும். இந்த நாட்டமே அவரை மதங்களை ஆராய வைத்தது. எனவே அவர் எல்லா மதங்களையும் ஆராய்ந்தார். இந்த ஆராய்ச்சியே அவரை இஸ்லாத்தை நோக்கி கொண்டு வந்தது. அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் பள்ளியினுள் சென்று இங்கே என்ன நடக்கின்றது என்று ஆராய்ந்தார். அல் குர்ஆனையும் முற்றுமுழுதாக ஓதத் தொடங்கினார். அது மட்டுமல்ல, கடந்த ரமலானில் அவர் நோன்பும் கூட வைத்திருந்தார். சகோதரர் டானி சர்ஜரிக்கு செல்லும் முன் தன்னுடைய முஸ்லிம் நண்பர்களிடம் தனக்காக துவா செய்யும்படி கேட்டிருந்தார். இஸ்லாத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்ட அவர் துபாயில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்ற அந்த வீடியோதான் உலகம் முழுவதும் வைரலானது. இது அவரை சுற்றியிருந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அவரை பின்தொடர்ந்த அவருடைய ஃபேன்களுக்கும் மாபெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் ஒரு முஸ்லீமாக இன்று அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அவருடைய தந்தையிடம் இந்த செய்தி சென்றடைந்த போது தன்னுடைய மகன் தன்னுடைய மன அமைதிக்காக எந்த முடிவை எடுத்தாலும் தான் அதற்கு சப்போர்ட் செய்வேன் என்று கூறினார். அது மட்டுமல்ல, அவருடைய மற்ற மகனான டேவும் கூட இஸ்லாத்தை படித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார் அவருடைய முஸ்லிம் நண்பர்களிடமிருந்து. எவ்வளவுதான் வாழ்க்கையில் செல்வம் புகழ்கள் இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று வாழ்க்கையில் குறைவதுதான் இந்த தேடலுக்கான முழு காரணமுமே. ஆனால் சகோதரர் டேவுக்கு இன்னும் அதிகமான நேரங்கள் தேவைப்படும். அவராகவே இஸ்லாத்தை உணர்ந்து புரிந்து அறிந்து கொண்டார் என்றால் அவரும் விரைவாக இஸ்லாத்தை நோக்கி வருவார் அவருடைய சகோதரனைப் போல. எனவே எல்லாம் வல்ல இறைவன் சகோதரர் டேனிக்கு மேலும் மேலும் ஈமானை அதிகரிப்பானாக. இஸ்லாத்தின் பாதையில் அவருடைய பாதங்களை ஊன்றச் செய்வானாக. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.